இங்கிலாந்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் இறந்து போன தனது தாயின் சாம்பலை கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மதிய உணவாக சாப்பிடவிருப்பதாக தெரிவித்துள்ளார். கென்ட் பகுதியில் தனது இரு குழந்தைகளுடன் வசித்து வரும் டெப்ரா பார்சன்ஸ் என்பவரது தாய் கடந்த மே மாதம் நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்துவிட்டார். அவரது உடல் எரிக்கப்பட்ட சாம்பலை பத்திரமாக பேணி காத்து வரும் டெப்ரா கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று மதிய உணவாக தனது தாயின் சாம்பலை சாப்பிடவிருக்கிறேன் என தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியது, இதனை கேட்டவுடன் மக்கள் என்னை பைத்தியமாக நினைக்கலாம், ஆனால் அதனை நான் கண்டு கொள்ள மாட்டேன். எனது தாய் இல்லாமல் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட எனக்கு கவலையாக இருக்கிறது. இதனால் அவரது சாம்பலை சாப்பிடுவதன் மூலம் அவர் என்னுள் இருப்பதாக உணர்கிறேன். நான் சுவாசிப்பதன் மூலம் அவரும் சுவாசிக்கிறார் என கூறியுள்ளார். மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று நான் தயார் செய்யும் பல்வேறு உணவுகளுடன் எனது தாயின் உடல் எரிக்கப்பட்ட சாம்பலும் இருக்கும் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.